அண்ணி கையில் இருக்கக்கூடிய இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சப்பாறை மீன் வந்து ரொம்ப குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பொதுவாக மஞ்சப்பாறைன்னு சொன்னாலே குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும், ஆனால் கொஞ்சம் கவுச்சியாக இருக்கும், சரியாங்க. ஆனால் பெரிய துண்டெல்லாம் நிறைய கிடைக்கும். இது வந்து முழு மீன் பார்த்துக்கோங்க. இது வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷான மீன். கடற்கரையில் பிடிச்சு கொண்டு வந்த கையோட ஏலம் போட்டு எடுப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி வாங்கிட்டு வந்த மீன் தான் இது. இது இவ்வளவும் பார்த்தீங்கன்னா 600 ரூபா. 4 மீனும் 600 ரூபாய்க்கு பரவாயில்லையான்னு சொல்லுங்கள். என்ன கேட்டாச்சுன்னா ரொம்பவே பரவாயில்ல. ஏன்னா மார்க்கெட்டில் நம்ம வாங்குற நமக்கு தெரியும். இந்த 4 மீன்லாம் கொஞ்சம் கூட ஐஸ் இல்லை, குழம்பு வைக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இவங்க வாங்கிட்டு வர்றது தெரியாமல் நான் என்ன பண்ணிட்டேன்னா, நம்ம மீன்காரனை வழக்கமாக கொண்டு வர அண்ணன்ட்டே என்ன பண்ணிட்டேன், சாலை மீன் மட்டும்தான் இருந்தது, இதில் ஒரு 100 ரூபாய்க்கு வாங்கிட்டேன். சரியாங்க. நான் இதை வாங்கி இனி குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை கழுவி ஃப்ரை பண்ணுறதுக்கு மசாலா போட்டு வச்சுட்டேன். அப்புறம் திடீர்னு இவங்க இதை வேற கொண்டு வந்துட்டாங்களா, பிள்ளைங்க வேறு ஸ்கூல் போயிட்டாங்க, ஹஸ்பண்ட் வேலைக்கு போயாச்சு. இனி நான் குழம்பு வச்சோம்னா அது வேஸ்ட்டாக போயிடும். ஸோ இன்றைக்கி எனக்கு வைக்க முடியல, நான் அப்படியே ஃப்ரீசரில் தான் வைக்க போகிறேன், நாளைக்கு பண்ண போகிறேன். இது விலை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.